அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி தான். ஃபஸ்ட் டைம் விரதம் இருக்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் இயர் நான் எப்படி விரதம் இருந்தேன், எனக்கு என்ன பலன்கள் எல்லாம் கிடச்சிதுங்கிறத இந்த வீடியோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கந்தசஷ்டி விரதத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் ஏழு நாள் இருக்கக்கூடிய விரதம். சில பேர் ஆறு நாள்னு நினச்சிக்கிறாங்க, கிடையாது. சூரசம்காரம் முடிச்சுட்டு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் விரதத்தை முடியணும். இந்த மாதிரி ஏழு நாள் விரதம் இருந்துட்டு அடுத்த கந்தசஷ்டிக்குள்ளே பாருங்கள், நீங்கள் வேண்டிய காரியம் கண்டிப்பாக நடக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் மனசார சரியாக விரதம் இருந்து வேண்டினீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். இப்போது மகா கந்தசஷ்டி விரதம் எதுக்காக இருக்கக்கூடிய விரதம்னு தெரிஞ்சுக்குவோமா? மகா கந்தசஷ்டி விரதம் குழந்தை பேருக்காக இருக்கக்கூடிய விரதம். ஆனால் அதுக்காக மட்டும்தான் விரதம் இருக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. செல்வத்துக்காக இருக்கலாம், வீட்டில் இருக்க கடன் பிரச்சனைகள் தீரணும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னா நீங்கள் இந்த விரதம் இருந்து பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீந்துடும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அடுத்ததாக இந்த வருஷம் மகா கந்த சஷ்டி என்ன தேதியில் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாமா? சஷ்டி விரதம் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சரியாக ஏழு நாள். இப்போது சஷ்டி விரதம் எந்த தேதியில் ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததான் சஷ்டி விரதம் எந்த முறையிலெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் விரதம் இருக்க போகிறவங்களுக்கு இருக்கிற ஒரே சந்தேகம், விரதம் எந்த மாதிரி முறையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத. எந்த முறையாக இருந்தாலும் அதை ஏழு நாள் சரியாக கடைப்பிடிக்கணும். இப்போது எந்தெந்த முறைகளில் விரதம் இருப்பாங்கங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய விரதம்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். அது வந்து ஒரு நாள் ஒரு மிளகு தான் சாப்பிடுவாங்க. ஏழு நாள் வரைக்கும் ஒவ்வொரு மிளகா கூட்டி சாப்பிடுவாங்க. ஏழாவது நாள் சரியாக ஏழு மிளகோட சாப்பிட்டு அவங்க விரதத்தை முடிப்பாங்க. இது ரொம்ப கடுமையான விரதம். மிளகை தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இது இல்லாமல் பட்னி விரதம்னு இருப்பாங்க. ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை பட்னி இருக்கிறது, ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை பட்னி இருக்கிறது. இதே மாதிரி உப்பில்லாத சாப்பாடை சாப்பிட்டு மூணு நேரமும் உப்பே போடாமல் சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் பால் விரதம்னு இருப்பாங்க. அவங்களும் இந்த சாமிக்கு பிரசாதமாக செய்கிற சாமிக்கு அபிஷேகம் பண்ண பாலை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. இதில் எந்த விரதமாக இருந்தாலும் நம்ம உடம்புக்கு அது சரிப்பட்டு வருமா, நம்மளால் அதை சரியாக செய்ய முடியுமாங்கிறத பார்த்து சூஸ் பண்ணி விரதம் வருங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வேளை சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தேன். அதே மாதிரி இந்த வருஷமும் ரெண்டு வேளை சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாங்கிறது நான் முடிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விரதம் செட் ஆகுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விரதம் இருக்காதீங்க. அதே மாதிரி பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணுறீங்கன்னா நீங்களும் விரதம் இருக்க வேண்டாம். நார்மலாக அந்த ஏழு நாளும் மனசார சாமி கும்பிட்டு வேண்டிக்கோங்க, அதுவே போதும். இதெல்லாம் விட லேடிஸ்க்கு இருக்கிற ஒரே சந்தேகம், பீரியட் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு. சாமி ரூம்குள்ளே மட்டும் போகாமல் வெளியவே இருந்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. இதுலேயும் ரொம்ப முக்கியமானது, எந்த விரதம் நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி, ஆனால் தண்ணி மட்டும் குடிக்க மறந்துடாதீங்க. லாஸ்ட் இயர் அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் தண்ணி குடிக்காமல் போய் கடைசி ஒரு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலேயும் நல்லபடியாக விரதத்தை முடிச்சிட்டேன். அதனால தான் உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி கொடுங்க. தண்ணி மட்டும் குடிக்கிறத குறைச்சிடாதீங்க. அது எந்த விரதமாக இருந்தாலும் தண்ணி குடிக்கிறது தப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஏழு நாளுமே விரதம் இருக்கும்போது யாருக்கிட்டேயுமே அதிகமாக பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் கந்த சஷ்டி விரதம் என்ன தேதியில் ஆரம்பிக்குது, எத்தனை நாள் விரதம், எந்த மாதிரி முறையில் விரதம் இருக்கணுங்கிறத பற்றி என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் நான் இதே மாதிரி தான் விரதம் இருந்தேன். நூற்றுக்கு நூறு இல்லைங்க, இரநூறு பர்சன்டேஜ் நான் வேண்டுனது நடந்துச்சு. அது உண்மையிலையும் உண்மை. அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்பிக்கையோட விரதம் இருங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வர விலாகில் இன்னும் கந்த சஷ்டியை பற்றி இன்னும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் எது எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. அடுத்த வர்ற வீடியோவில் அதை நான் கிளியர் பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு அடுத்த விலாகில் பார்க்கலாம்.